Hi cuties, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம vlogல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா
ஒரு Dare video தான் பார்க்க போகிறோம். அதுவும் லேக்காக்கும் சாருக்கும் Dare video தான். என்ன வீடியோங்கிறது வந்து நம்ம போக போக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
இந்த டேர் கேம் வந்து சாருக்கும் லேக்காக்கும் யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை பற்றி. மகள்களை பெற்ற அப்பாவுக்கு தான் தெரியும் பிள்ளைங்க இப்போ என்னென்ன தவறு செய்ய போகிறாங்கன்ட்டு. அவரை பற்றி எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க, என்னென்னலாம் என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம். என்ன மாதிரியா உங்கள் அப்பா பற்றி எல்லாம் தெரியுங்கிற நம்பிக்கை இருக்கா?
ரெடி.
இருக்கு, பாப்போம்.
எனக்கும் நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா ரெண்டு பேரும் மாவு குத்து வாங்க போறாங்க. மாவு குத்து மீன்ஸ் இவங்க ஏதாவது தப்பா பதில் சொன்னாங்க அப்படின்னா நம்மளுடைய மைதா மாவுல வந்து மூஞ்ச முக்க போறாங்க.
கோதுமை மாவுடா பைத்தியம்.
கோதுமாவு
சரி, ஏதோ ஒரு மாவு முக்க போறது நீங்க தானே. ஓகே, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கலாமா?
ஓகே கேட்கலாம்.
கேட்கலாம். கேட்கறதுக்கு முன்னாடி நான் கொஸ்டின் எங்கன்னு தேடணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே டன்.
அங்கிள் போன் கொடுங்க.
ஃபோன் உள்ள சார்ஜ் போட்டுட்டு வந்துட்டேன்.
ஏன்னா கொஸ்டினா மறந்துட்டீங்களே.
புஜ்ஜுக்குழி, நீ வரியா கேமுக்கு? அவளும் உன் பொண்ணு தானப்பா, அவளுக்கு என்ன இல்லையா?
ஆமா.
கலர் தான் கொஞ்சம் டிஃபரன்ஸ் உனக்கும் அவளுக்கும், பட் பொண்ணுதான்.
எஸ், ஏய் பிஸ்கட் தள்ளி விட்டுருவா. ஏய் மயில் வாங்கணும்.
ம், போற வரைக்கும் ஆன்சர் வச்சிருந்தீங்க. சரி, ஓகே, ரெடியா? உங்களுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்க அப்பா என்ன பைக் உங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்? உங்க அப்பாவுக்கு பிடிச்ச பைக் என்ன?
Run run run.
ஒருத்தர் புல்லட்டு, ஒருத்தர் ஆரி லவ்.
ராயல் என்ஃபீல்டு.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆனா உங்க அப்பா புல்லட்டுன்னு தான் சொன்னாரு.
அப்படிலாம் இல்ல, ராயல் என்ஃபீல்டு ஒன்று தானேப்பா?
ராயல் என்ஃபீல்ட் வேற, புல்லட் வேற தானப்பா?
இல்ல இல்ல ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான்.
புல்லட்டுங்கிறது வந்து டீசல் இது போடுறது, ராயல் என்ஃபீல்டு பெட்ரோல் போடுறது. அந்த காலத்துல இருந்து புல்லட். ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம், பாவம் மன்னிச்சு விட்டுருவோம்.
ஓகே.
உங்க அப்பாவுக்கு பிடிச்ச கலர் என்ன? ம், அவர் ஒயிட் பிடிக்கும்னு சொல்லி எழுதியிருக்காரு. ரெண்டு பேருமே ஒயிட் பிடிக்கும்ட்டாங்க. ஓகே, மூஞ்சில சந்தோஷத்தை வச்சுக்கோங்க.
என்ன பையன் கொஞ்சம் கருப்பா தான் இருப்பான். ஒயிட் ஆனா பிடிக்கும்.
அதான் சட்டை மட்டும் ஒயிட்டா போட்டுக்கிறது, ஆள் ஒயிட் கலர்ல மாற முடியாது.
பல்லு ஒயிட்டு.
இல்ல,
பல்லு பல்லு ஒயிட் இல்ல, எல்லோ.
ஓகே. அடுத்து வந்து உங்க அப்பாவுக்கு பிடிச்ச பிளேஸ் என்ன? பொட்டி கடையை தவிர வேற ஏதாவது இருந்துங்க. ஊட்டி. கரெக்ட், ஊட்டின்னு தான் அவரும் போட்டிருக்காரு. அடுத்து உங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு?
ம் ஹீரோயின்லாம் பலமா பிடிச்சி வச்சிருக்காரு. நமிதா எனக்கே சாக்கு தான் நமிதா பத்தி சொன்னானே.
கரெக்டா? நான் போன vlogல சொல்லிருப்பேனே, உன்னோட ஹீரோயின் பேர்ல எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா, என் பிளாக்ல அது இருக்கும். அடுத்து உங்க அப்பா பிறந்த ஊர் என்ன ஊர்? பிறந்த ஊர். ஆக்சுவலா இந்த கேள்விக்கு வந்து நான் கையில மாவு எடுத்துக்கிட்டு தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஏன் நான் தைரியமா மாவு எடுக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, காட்டுங்க. சாரு நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கா, உன் சொந்த ஊர் எது சாருன்னு கேட்கும்போது திருப்பூர்னு வா, உங்க அப்பா பிறந்த ஊர் தான் உங்க சொந்த ஊர், உங்க அப்பா எந்த ஊர்ல பிறந்தான்னு கேட்டா சென்னை சென்னை நிறைய தடவை சொல்லியிருக்கா. அதுலயே தெரிஞ்சு வச்சு எனக்கு மாவு கன்ஃபார்ம்.
சென்னை.
உனக்கும் சென்னையா? வா சாப்பிடுங்க.
ஏ சென்னை தானடா?
உங்க அப்பா பிறந்த ஊர் புதுக்கோட்டை. புதுக்கோட்டை மாவட்டத்திலே.
புதுக்கோட்டையாப்பா?
சொல்லவே இல்ல.
இந்தா இப்ப நான் சொல்றேன்ல பாரு, உள்ள போ, உள்ள போடாமா பூனைக்குட்டிங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலே பிறந்து சென்னையில் போய் வளர்ந்து திருப்பூரில் இப்போது என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
மூன்று குழந்தைகளை பெற்று ஒரு குழந்தைக்கு கல்யாணம் செய்து கொடுத்து இன்னொரு குழந்தையை கல்லூரி படிக்க வைத்தும் இன்னொரு பையன் ஸ்கூலுக்கு போகாத பையனை அடித்து ஸ்கூலுக்கு போக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
Right, okay. அடுத்து வந்து
மாமியாரிடம் சில ஏச்சு பேச்சுகளை வாங்கி
ஏச்சுக்கள் வச்சுக்களை வாங்கி மனதை கல்லாக்கி
பொண்டாட்டியிடம் அடி வாங்கி
ஆக அடுத்த கேள்விக்கு போகலாமா?
மருமகனிடம் கலைகள் வாங்கி போவோமே.
போவோம்.
ஓகே.
ஆஹ் அடுத்து உங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆன நாள், மாதம், வருடம் பிளஸ் கிழமை.
கிழமையெல்லாம் இல்ல,
நான் கேட்பேன்.
ஏய், கிழமையெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே, ஒன்பது பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி சி இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி ரெண்டு இல்ல. உங்க அப்பா கல்யாணம் ஆன அடுத்த வருஷமே சாருவை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாப்ல. ஓகே, அடுத்த கேள்வி போவோமா?
ஓகே.
ஃபுல்லா கரெக்டா விளையாடுது. ஓகே, அடுத்த கேள்வி தொடச்சுக்குங்கம்மா. ம் தொடச்சிருக்கியா? சூப்பரா. ஏ என்னடா நெத்தியில எதுவுமே இல்லாம இருக்கு. அடுத்த தடவை வரேன். அடுத்து உங்க அப்பா எத்தனை மொபைல் கடை வச்சாரு, என்னென்ன பேர்ல வச்சாரு? மொபைல் கடையோட பேரெல்லாம் என்ன? அதாவது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நேரம் எழுதி முடிக்க டீ ஷாப் வந்துட்டுமா? எழுதிட்டீங்களா? ஓகேவா? ஓகே, காட்டுங்க.
எத்தனை மொபைல் கடை?
ஏய் இருடா, நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன்டா.
ஆஹா, அவ்வளவுதான். காட்டிட்டுல. திருப்பு திருப்பு திருப்பு. காட்டினா காட் காட்டினது தான் காட்டினது தான்.
இன்னும் ஒரு கடை இருக்கு.
எத்தனை கடை சாரு? எத்தனை கடை எழுதி
ஆறு இருக்கு, ஆனா நான் அஞ்சு தான் எழுதி இருக்கேன், ஒண்ணு மறந்துட்டேன்.
நான் ஆறு நான் ஆறு.
மறந்துட்டியா? அப்ப அஞ்சு தான் எழுதியிருக்க.
ஏய் ஆனா தெரியும்.
உங்க அப்பா அஞ்சு கடை தான் சொல்லியிருக்காரு.
ஆ ஆறு கடை.
ஆறு கடை அங்கிள், ஆறு கடை.
ஆமா.
அப்ப பவுடர் அவருக்கு ஒண்ணு. கடை பேருமா?
கடை பேர் ஒன்று, பிஆர் மொபைல் மூணு.
ஏன் எங்க எங்க வச்சாங்க அதெல்லாம்
நீ எங்கெங்க வச்ச?
எங்கெங்க வச்சாலும் சொல்லியே, கடை பேர் தான் நான் கேட்டேன்.
கடை பேர் தான் கேட்டாரு. போ. பிஆர் மொபைல்ஸ் ஒன்று, ரித்திக் மொபைல்ஸ் மூணு, உமா ஒன்று.
ஆ கரெக்ட். பிளஸ் மொபைல் தான்.
பிளஸ் மொபைல்
அவருக்கு ரெண்டு மாவு. உனக்குமா?
பிஆர் மொபைல்ஸ் ஒண்ணு, எஸ்வி ஏன் சொல்றது, எஸ்வி எஸ்வி காலில் பிஆர் மொபைல்ஸ்.
ஆ
ஏய்
எங்க அஞ்சு தானே எழுதியிருக்க.
ஆமா, ஆறு போடணும்ல. போ.
வா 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 வா, கிட்ட வா கிட்ட வா. லொக்கேஷனை நான் கேட்டேன், அட்ரஸ்ல போய் என்ன பண்ண போறேன்? சாரு எங்க சார் நெத்தி? ஆ ஓகே, நெத்தி உன்னை பற்றி சொல்லுதே.
மனத்திப்புத்தி.
அழகா இருக்கு. ரெடி. என்ன சாரு?
ஐயோ, என்ன மாட்டுக்கு மதம் பிடிச்சிச்சு போத.
மத்தம் பூச்சிச்சு போத்தட்டாவா? ஏத்ததா பேசுற?
தெரியாம பேசிட்டேன்.
அதே சொத்துக்கதா.
தோத்துட்டேன்.
ஓகே, அடுத்து உங்க அப்பாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேர்? யாரும் திட்டக்கூடாது, என்ன பேருன்னு மட்டும் சொல்லுங்க.
சார் ஒரு
ஏய்.
உங்க அப்பா பேரே எழுதுற போல மறுபடியும். உங்க அப்பாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன பேர்?
நம்மளுக்கு தெரியாம என்ன பேர்?
ஆ இல்ல இல்ல,
அவங்க சொல்லுங்க அந்த பேரா?
அம்பலவாணன்.
ரொம்ப இல்ல. அடுத்து வேணா ஒரு க்ளூ கொடுக்குறேன். அதர் ரிலீஜியன்ல அதர் ரிலீஜியன்ல ஒரு பேர் இருக்கு. என்ன பேர்? வாய்ப்பே இல்லை. நீ என்னமா போட்டிருக்க?
பி பில தான் ஸ்டார்ட் ஆகும் எங்க அப்பா ஃபேமிலி சைடு இருக்கவங்களுக்கு, அதனால பி.
அதனால பி போட்டிருக்கியா? வா வா. இப்பதான் அழகா இருக்கேன். வாடாமா. ஐயோ அழகு வாடி. நெத்தியில மட்டும் படாம இருக்க. எங்க படுத்துட்டு இருக்க? வா. அழகா இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த பக்கமும் காட்டிக்கிட்டு இருக்க. உங்க அப்பாவுக்கு வந்து அக்கீம்ங்கிற ஒரு பேர் இருக்காமா?
ஆமா, அப்பா சொல்லிருக்கு.
ஆமா, போன தடவை சொன்னாரு என்கிட்ட.
எனக்கு சொன்னவே இல்லையே.
சரி சரி, அடுத்த கொஸ்டின் போவோமா? அதாவது அவர் புதுக்கோட்டையில் பிறந்து ஒரு முஸ்லீம் வீட்டில் வாழும்போது அவருக்கு அக்கீம் என்று அழைக்கப்பட்டு அவர் கூடப்பட்டிருந்தது.
இப்ப அழைக்க போற
இப்ப அக்கில் நாத்தம் தான் அடிக்குது.
ஓகே, அடுத்ததா உங்க அப்பா என்னென்ன கார் வச்சிருந்தாரு? எத்தனை கார் வச்சிருந்தாரு? எத்தனை காரு? காரோட பேரு? ஆ ஆ ரெண்டு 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 ரெண்டு. காரோட பேரு. ஆ ஏண்டா ஓகே சார், என்னென்ன காரு? மொத்தம் மூணு கார் வச்சிருக்காரு. ஒன்று வந்து ஹோண்டாய் சிட்டி, இன்னொன்று வந்து மாருதி எயிட் ஹண்ட்ரடு, இன்னொன்று ஐ டென்.
இன்னொன்னா அது
அந்த ஐ டென் தான் இது.
ஐ மூணுமே நான் எழுதியிருக்கேன்.
மூணு வச்சிருக்கேன்.
நான் வந்து ஐ டென்னு ஹோண்டா எழுதுனேன்.
வாங்க வாங்க வாங்க, நீங்கள் ஹோண்டா வேணாம் வாங்க. இதே போய் போண்டால குதிச்சிரு. என்ன செஞ்சு இருந்தா உள்ள குதிச்சிரு.
என்ன சொல்ல
ரெடி. அடுத்ததா அடுத்த கொஸ்டின், உங்க அப்பாவோட தாய் மாமா பேர் என்ன?
ம்
என்னம்மா
தாயம்மா இருக்கு, ஆனா அவங்கள பத்தி எதையும் எங்களுக்கு சொன்னது இல்ல, சொன்னதே இல்ல.
சொன்னது இல்லையா உனக்கு தெரியாதா?
சொல்லியிருக்காங்க சின்ன சின்னதா, ஆனா பேர் சொல்லல.
பேர் சொல்லாம தாய் மாமான்னு சொல்லியிருப்பாங்களா? வாங்க,
உன்னால நான் மாவுல எல்லாம் அடி வாங்க வேண்டியதா இருக்குப்பா.
வா வா வா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். டபுகல் டபுகல்
நோ,
வா. தாய் மாமா பேர் தெரியாம
அஸ்வின் தலையில
வாங்கம்மே, தப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆ ஓகே, உங்க தாய் மாமா பேரு பிரகாஷ், தெரிஞ்சுக்கங்க அதுக்கப்புறம். ஓகே, ரெண்டு பேரும் போய் மாதிரி கீழே பார்த்து இருக்கிறீங்க, மூக்குல ஏறுதா?
மூக்குல இருக்கு.
சரி ஓகே, உங்களுக்கான ஈஸியான கொஸ்டின், நீங்க உங்க அப்பாவை என்ன சொல்லி திட்டுவீங்க?
பல பெயர்கள் உண்டு.
அதுல ஏதோ உங்களுக்கு பிடிச்ச பேரு, உங்க அப்பாவை என்ன பேர் சொல்லி திட்டுவீங்க?
எழுதிருக்கிறீங்க.
அவமாட்ட கொடுத்தா பெரிய லிஸ்ட் எழுதுவாங்க. அவமா கிட்ட ஒரு ஸ்டேட் கொடுப்போமா?
அவ மாட்டேங்கல, அவ மாட்டேங்கல, அவமா
அவமா நீங்க பிரதீஷ்குமார என்னன்னு சொல்லி திட்டுவீங்க?
செல்லம்மா நான் சொல்லட்டா?
வேணாம்.
பரதேசி.
ஐயோ அவமா நீங்க சொல்லுங்க, அவர் எப்படி செல்லமா திட்டுவீங்க? சொல்லுங்க, பரவாயில்ல.
டார்லிங்.
நான் எழுதியிருக்கேன் எங்க அப்பாவை.
எழுதிட்டீங்களா? நீமா எழுதிட்டியா?
அப்பாவை செல்லமா கூப்பிடுறோம்.
செல்லமா இல்ல, எப்படி திட்டுவீங்க? கூப்பிடுறது இல்ல, எப்படி திட்டுவீங்கன்னு கேட்டேன்.
செல்லமா கூப்பிடுறதுன்னா எப்படி?
இதெல்லாம் கேள்வியிலே இல்லையே.
இது ஏன் கேள்வி?
ஓகே, நான் சொல்றேன். சைக்கோ கில்லர் டேய் டேய் சைக்கோ கில்லர்.
டேய் நாயே.
ஏய் நாயே பா, சூப்பர் அங்கிள், சந்தோஷமா?
பிள்ளைகளை அருமையா வளர்த்திருக்கப்போ
ஓகே, இது கேள்விலாம் இல்ல, சும்மா என்னுடைய ஒரு
பத்துரசா பிள்ளைங்கள
அப்ப நான் உமாட்ட சொல்லிடுறேன், இதே பதில் உனக்கு வரும்.
சரி ஓகே. இப்ப என்னன்னா அடுத்து உங்களுக்கு உங்க அப்பாவை எவ்வளவு பிடிக்குங்கிறத எழுத வேணாம், பெருசா எழுதுறாங்களோ? இந்த பிள்ளை என்ன எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்டேட் கேட்கும் போலயே. வானம் அளவிற்கு
சொல்ல முடியாத அளவிற்கு
சரி, ஏய் ஏஸ்
அளவிற்கு ஸ்பெல்லிங் தப்புமா? ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்க.
அளவுக்கு
சரி, உனக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும்? ஏய் சாரு Leka, அஸ்வின்ட்ட கேளு.
அழகு
இந்த கேள்வி அஸ்வின்ட்ட என்னை கேட்க சொல்லு.
உன்னை
என்ன என்ன விஷயத்துல பிடிக்குன்னு கேட்க சொல்லு. எந்த விஷயத்துல பிடிக்குன்னு கேட்க சொல்லு.
எங்க அப்பாவை என்ன விஷயத்துல பிடிக்கும் உங்களுக்கு?
உங்களுக்கு காதுல பாக்குறியா?
தெரிஞ்சுக்கூடிய வாய்ப்பு.
அங்கிள் வந்து பீடி பிடிக்கிற ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைல் பிடிக்கும்.
ஏய் அது இல்ல.
அப்புறம் உங்களை எல்லாம் திட்டி அடிப்பாரு பாரு, அந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்காதது
இல்ல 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 சீரியஸா சொல்றேன், விளையாட்டு சொல்றேன். அவர் அவங்க ஒய்ஃப் மேல வச்சிருக்க லவ் பர்ஃபெக்டா பிடிக்கும்.
பிடிக்காததுன்னா அது லிஸ்ட் இருக்குமா?
பிடிக்காதது என்னன்னா
லிஸ்ட் இருக்கு.
எல்லாம் இல்ல, அவர் எல்லாம் எப்படி சொல்றது, ஒரு பையனா ஒரு நினைச்சு பார்க்கும்போது அவர் பண்றதெல்லாம் நிறைய விஷயத்துல கரெக்டுன்னு தான் தோணும். ஏதோ விஷயத்துல தப்பா தோணும்னா தம் அடிக்கிற பழக்கத்துல மட்டும்தான் அவர் பண்றது தப்புன்னு தோணும்.
புகை பிடிப்பாதீர்.
பிடிப்பாதீர் இல்ல, பிடிக்காதீர், அந்த விஷயத்துல மட்டும்தான். மற்றபடி உங்களை டார்ச்சர் பண்றது இந்த மாதிரி விஷயம்லாம் நானும் அவர் ஒரு அப்பனா ஆயிட்டா இந்த மாதிரிலாம் கண்டிப்பா பண்ணி தான் ஆவேன். ஏன்னா எங்களோட நிலைமை அந்த மாதிரி. கரெக்டா அங்கிள்?
ஓகே.
ஓகே சரி ஓகே. இப்போ என்னன்னா கடைசியா நம்ம மிஸ் பண்ணது என்ன,
அப்பாவை அடிச்சது.
உங்க அப்பாவை அடிக்க வேண்டியது. ஏன்னா ஆறு மொபைல் கடை வச்சுட்டு அஞ்சு மொபைல் கடைன்னு சொன்னது, இன்னொன்னு பிளஸ்ன்னு சம்பந்தமே இல்லாம சொன்னதுக்காக. வாங்க
அடிக்கிற நல்லபடியா அடிங்க.
இந்தா இப்ப அடிக்கிறோமா அங்கிள்? எத்தனை கடை?
ஆறு.
ஆறு கடை. வாங்க.
போட போட புண்ணாக்கு.
அழகா இருக்கடா மச்சான்.
ஆதாயம் என்று
எனக்கு மூக்குல ஏறி.
யார நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் தனித்தனியா நின்னா?
நல்லா இருக்குது.
ஐயோ, எனக்கு ஒரு சைடு ஃபுல்ல.
வாய்க்குள்ளெல்லாம் சப்பாத்தி மாதிரி
சரி, அவனுக்கு நல்லபடியா போட்டு விடாம இப்படி அரைகுறையும் போட்டு விட்டுருக்கிறேன்.
வாயெல்லாம்
அதுக்குள்ளலாம் போ பாருப்பா.
மண்ணில் அள்ளிச்சாவது போட்டு விடு.
அப்படியே இந்த பக்கம் சாய்மா, இந்த பக்கம் சாய், அப்படியே குதி இப்படி இப்படின்னு. ஆ எனக்கு
ஐயோ மண்டியில நடுக்கும்.
ஆமா, ரெண்டு.
என் காதுல இருந்து விழுது.
சப்பா, நான் அதிகமா புரிஞ்சு வச்சிருக்கேனா அவ அதிகமா புரிஞ்சு வச்சிருக்காளா?
யாரு?
நான் நானா?
நீதா.
டேய் மாப்பிள
கொஞ்சம் செல்ஃபில எடுக்கா.
அதாவது யார் கேம் பண்ணாங்கன்னு தெரியல, இவங்களா இல்ல நானான்ட்டு. நான் என்ன நான் பாட்டுக்கு ஓரமா ஆங்கரிங் தான்டா பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்ன ஏன்டா இப்படி ஆக்குனீங்க?
அழகா இருக்கீங்க சுந்தர டிராவல்ஸ் மாப்பிள மாதிரி.
இது என்னது வில்லன் மச்சம் மாதிரி ஒண்ணு போட்டுட்டு இருக்கீங்க.
ம் வரலையே. என்னடா மாவு குடோன்ல இருந்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஓகே, கேம் பிடிச்சிருக்கோம் நம்புறேன்.
ஓகே,
ஓகே.
உங்க அப்பா அம்மாவை பத்தி நீங்க எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம அவங்க கூட விளையாடி பாருங்க.
எல்லாருமே இந்த மாதிரி கேம் விளையாட்டு நாங்கள் இது விளையாட்டோன்னு எல்லாருமே டேக் பண்ணுங்க.
ஆமா
ம்
நாங்கள் போய் அந்த வீடியோ பார்க்குறோம், லைக் போடுறோம்.
மூஞ்சிலே உதறா.
பாய்.
ஓகே, பாய்.
இருடா மச்சான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க, அப்பதான் இவங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
ம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் Vlog வரும்.
இந்த மூஞ்சில பார்க்க அழகா இருக்கீங்க.
ஆனால் நாங்கள் இப்போ சொல்கிறோம் ஒன்றுமே வரமாட்டேங்குது. இது ஃபஸ்ட்டு ஆரம்பமாக இருக்கட்டும். Okay, பாய்.
okay.
பாய்.